நாம் வந்து இப்போ ஜாமெண்ட்ரி பார்க்க போகிறோம், சரிங்களா? எப்படி வந்து ஒரு ஜாமெண்ட்ரி வரைகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது என்ன கேட்குறாங்கன்னா, 4 சென்டிமீட்டர் பக்காலம் உள்ள லேம்ப் LAMP என்ற சதுரம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க. என்ன வரைய சொல்கிறாங்க? சதுரம் வரைய சொல்கிறாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியமான 10 மார்க் கொஸ்டின், முக்கியமான 10 மார்க்கு, 10 மதிப்பெண் வினா இது, சரிங்களா? ஸோ இப்போ இது நம்ம என்ன பண்ணணும்னா, எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதனுடைய சொல்யூஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு தரவுன்னு எழுதணும். ஃபஸ்ட்டு நாம் இதை என்ன எழுதணும்னா தரவுன்னு எழுதணும், சரிங்களா? கொடுத்துருக்கிறதுல என்ன தரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதணும். தரவு இங்கிலீஷ்லனா அதுக்கு பேர் கிவன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கிலீஷில் வந்து கிவன் அர்த்தம். தமிழ் மீடியம்னா இங்கிலீஷ் தரவு, இங்கிலீஷ் மீடியம் கிவன் எழுதிக்கோங்க. என்னங்க கொடுத்துருக்காங்க? ஒரே ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க அதை மட்டும் எழுதுங்க. பக்க அளவு 4 சென்டிமீட்டர். இது எழுதியாச்சா? ஃபஸ்ட்டு தரவு எழுதணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்னா உதவிப்படம் வரையணும். என்ன வரையணும்? உதவிப்படம். உதவிப்படம் எப்படி சார் வரைகிறதுனா, சாதாரண ஒரு என்னது, நம்ம ஒரே ஒரு சதுரம் போட்டால் போதும். சாதாரண உங்கள் கண்ணுக்கு எது சதுரம் தோணுதோ அந்த அளவுக்கு சதுரம் மட்டும் வரைஞ்சால் போதும், சரிங்களா? நான் சதுரம் வரைகிறேன் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் சதுரம் வரும், சரிங்களா? செவ்வகம் மாதிரிலாம் இல்லை, ஒரு அளவுக்கு சதுரம் மாதிரி இருக்குங்களா? இப்போ இதில் இவங்க என்ன கேட்குறாங்க? லேம்ப் கேட்குறாங்களா? என்ன கேட்குறாங்க? LAMPங்கிற அளவு கொண்டதானே கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேசிக்காக இந்த கோடு இருக்குல்ல, கீழே இருக்கிற கீழே இப்படி கோடு போடுறோம் பார்த்தீங்களா? இந்த கோடில் LAMPயை எழுத சொல்கிறாங்க. LAMP எழுத சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் எல்லு, இதுதான் ஏ. சார் நான் இங்கே எல் போட்டு இங்கே ஏ போடலாமான்னா போடக்கூடாது. கடிகார முள் சுற்றுறதுக்கு எதிர் திசையில் நம்ம நோட் பண்ணணும். கடிகார முள் இப்படி தானே சுற்றும். கடிகார முள் இப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்படி தான் கடிகார முள் சுற்றும். நாம் என்ன பண்ணணும்னா எதிர் திசையில் தான் நம்ம நோட் பண்ணணும், சரிங்களா? அப்போ எல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த புள்ளி ரெண்டு கட்டாது பார்த்தீங்களா? இந்த புள்ளி தான் எல்லு. இந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளி தான் எல்ஏ, எல்ஏ. அப்போ இது வெரி குட், இது எம்மு, இது பி. பக்க அளவுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது இங்கே 4 சென்டிமீட்டர்னு எழுதணும், சரிங்களா? ரொம்ப பேசிக்காக சொல்லி தர்றேங்க, கிளியராக புரிஞ்சுக்கோங்க. கொடுத்துருக்கிற கொஸ்டினில் 4 சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள லேம்ப் என்ற சதுரம் வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் தரவுல பக்க அளவு 4 சென்டிமீட்டர்னு எடுத்துட்டேன். ஒரு உதவி படம் நம்மளாக தான் வரையணும், எந்த அளவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த அளவும் கிடையாது. நாமளாக ஏதோ ஒரு அளவில் ஒரு சின்னதாக ஒரு படம் வரையணும்.
LAMP இது கொடுத்துருவாங்களா சார்னா கொடுத்துருவாங்க. இதுக்கு பதிலாக வேறு வேறு ஏதாவது லெட்டர் கொடுப்பாங்க. சரிங்களா? போட்டுட்டு LA 4 சென்டிமீட்டர்னா சதுரம் வரையணும்னா சதுரம் எப்போ இருக்கும்? எல்லா பக்கமும் ஒரே அளவாக தானே இருக்கும். அப்போ இங்கேயும் எவ்வளோ தான் இருக்கும்? 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இதுவும் 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இதுவும் 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இப்போ இதைத்தான் நாம் என்ன பண்ண போகிறோம்? படத்தில் வரைய போகிறோம். சரிங்களா? இதுதான் ஸ்கேல். ஸ்கேல் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். நம்ம ஒரு 4 சென்டிமீட்டர் அளவு எடுக்கிறதா இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே 0லேருந்து எடுக்கணுங்க. எங்கேருந்து எடுக்கணும்? 0லேருந்து எடுக்கணும். 4 சென்டிமீட்டர்னா இது. சார் 1லேருந்து 4 எடுக்கணும்னா தப்பு. 0லேருந்து தான் 4 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர். 5 சென்டிமீட்டர்னா 0லேருந்து தான் 5 சென்டிமீட்டர் எடுக்கணும். 7 சென்டிமீட்டர்னா 0லேருந்து தான் 7 சென்டிமீட்டர் எடுக்கணும். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சிம்பிளாக ஒரே ஒரு பேப்பரில் இப்படி வச்சு ஒரு 4 சென்டிமீட்டரில் ஒரு கோடு போட போகிறேன். ஒரு 4 சென்டிமீட்டரில் பாருங்கள், ஒரு கோடு போடுறேன். கரெக்டாக 4 சென்டிமீட்ரு. சார் எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த 4க்கு நேராக ஒரு சின்னதாக ஒரு டாட், உங்களுக்கு புரிகிற அளவுக்கு. அது மாதிரி 0க்கு நேராக ஒரு சின்னதாக ஒரு டாட். புரியுதுங்களா? என்ன பண்ணிருக்கேன் புரியுதுங்களா? இப்போது இதுதான் என்னதுன்னா எல்லு, இதுதான் என்னது ஏ. இது எத்தனை சென்டிமீட்ரு? 4 சென்டிமீட்டர். புரியுதா? இப்போ இது போட்டாச்சு பாருங்களேன். இந்த எல்ஏல உள்ளதை இது எக்ஸாக்ட் அளவில் நம்ம வரைஞ்சாச்சு. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் சொல்கிறத பொறுமையாக கவனிங்க, கவனமாக கவனிங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோடு இருக்குல்ல, 4 சென்டிமீட்டர் போட்டோம்ல இந்த இதில், இந்த கோடை சின்னதாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்க. நார்மலாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேங்க, போடுறேங்க. சின்னதாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இந்த கோடை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சின்னதாக எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன், இது இப்படி போகும் இல்லைங்களா? ஆனால் 4 சென்டிமீட்டருங்கிறது இங்கேருந்து இங்கே வரைக்கும் தான் 4 சென்டிமீட்ரு. இப்போ என்ன பண்ணணும்னா காம்பஸை எடுங்க. பாருங்கள், காம்பஸை போடுறது இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் காம்பஸ், இதுக்கு பேர் தான் காம்பஸ்ஸு பென்சிலு. நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கிட்டு பென்சிலை இந்த மாதிரி போடணும். பாருங்கள், காம்பஸுடைய உயரமும் பென்சிலினுடைய அந்த இதுவும் ஒரே அளவில் இருக்கணும். மேலே கீழே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நம்ம தப்பாக லோட் பண்ணுறோன்னு அர்த்தம். பாருங்கள், ரெண்டும் ஒரே அடித்தளத்தில் இருக்குதா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், காம்பஸை பாருங்கள். காம்பஸ் எனக்கு க்ளீனாக பாருங்கள் ஒரே அளவில் இருக்கா? இந்த மாதிரி இருந்தால் தான் சம்மே போட முடியும், கரெக்டாக வரும். ஒருவேளை காம்பஸ் மேலே இந்த பாருங்களேன், உதாரணத்துக்கு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்படி இருக்குது. இப்படி இருந்ததுன்னா படம் கரெக்டாக வருமானா கரெக்டாக வராது. இப்படி இருக்குது, படம் கரெக்டாக வருமானா கரெக்டாக வராது. அப்போ அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன்னா கீழே வச்சு கரெக்டாக நல்லா டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணிட்டேன்னா எனக்கு இது ரெண்டும் ஒரே அளவில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த லைன் எடுத்தல, இந்த லைனில் என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா இந்த இந்த அதாவது இதெல்லாமே அளவு இல்லாமல் தான் நான் பண்ணுறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 4 சென்டிமீட்டர் எள்ளு எடுத்துல, இந்த எள்ளில் வச்சு உங்களுக்கு எது ஓரளவுக்கு பாதிக்கு ஒரு கால்வாசி இருக்குமோ, எது கால்வாசி இருக்குமோ அதில் இங்கே ஒரு வில் வெட்டுங்க, இந்த பக்கம் ஒரு வில் வெட்டுங்க. புரிஞ்சுங்களா? இங்கேருந்து அளவுலாம் கிடையாதுங்க, ஒரு பாதி வாசிக்கு முன்னாடி. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு வில் இருக்குங்களா, இந்த ரெண்டு வில்லில் இந்த வில்லில் இங்கே வச்சு இங்கேயோ அங்கேயோ வச்சு முக்கா அளவு, இந்த ரெண்டு வில்லுக்கு இடைப்பட்ட முக்கா அளவு எடுக்கணும். முதல்ல பாதி அளவு எடுத்தேன்ல, இப்போ பாருங்கள் முக்கா அளவு எடுத்துருக்கேன்னா பாதிக்கு மேலே எடுத்து, புரிஞ்சுக்கிச்சா? பாதிக்கு மேலே எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள், புரிஞ்சு கரெக்டாக வரும். மேலே ஒரு வில் வெட்டுங்க, கீழே ஒரு வில் வெட்டுங்க. புரியுதா? இங்கே வச்சு இங்கே வச்சு அளவை மாற்றிடக்கூடாது. அளவை மாற்றாமல் இப்போ இந்த வில்லு இருக்குல்ல, இங்கே வச்சு மேலே ஒரு வில் வெட்டுங்க, கீழே ஒரு வில் வெட்டுங்க. வெட்டிட்டேனா? எதுக்கு இப்போ வில் வெட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வில்லினுடைய இந்த புள்ளியையும் இந்த புள்ளியும் சேர்த்தா எக்ஸாக்டாக உங்களுக்கு அப்படியே கரெக்டாக 90 டிகிரியில் வரும். வருதா? இப்படி வருது பாருங்கள், கரெக்டாக வருதா? அதாவது இது 90 டிகிரி எக்ஸாக்டாக இருக்கும். ஏன்னா கட்டம் நம்ம வரைகிறோம்னா அந்த அளவு கரெக்டாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணேன், காம்பஸை எடுத்தேன். என் கண்ணுக்கு ஒரு இந்த ஃபஸ்ட்டு போட்ட கோடில் ஒரு அரைவாசி இங்கே போட்டுக்கிட்டேன், அரைவாசி கம்மியாக இங்கே போட்டுக்கிட்டேன், இங்கேயும் போட்டுக்கிட்டேன். அடுத்து இந்த அளவை மாற்றிடலாம். எந்த அளவுனா இங்கே இருந்து முக்கால் அளவு எடுத்தேன். இந்த இதுக்கு இந்த ஆர்க்கு உள்ள முக்கால் அளவு எடுத்து மேலே ஒரு வில்லு கீழே ஒரு வில்லு, அளவை மாற்றாமல் இந்த வில்லில் வச்சு இங்கே ஒரு வில்லு இங்கே ஒரு வில்லு ஒரு கோடு போட்டேன். இதுக்கப்புறம் ரொம்ப ஈஸிங்க, கணக்கே முடிஞ்ச மாதிரி. இப்போ என்ன பண்ணணும்னா பக்க அளவு எவ்வளோ இருந்துச்சு, 4 சென்டிமீட்டரா? 4 சென்டிமீட்டரு காம்பஸில் எடுங்க பாருங்கள். 4 சென்டிமீட்ரு ஜீரோவில் வச்சுக்கிட்டு 4 சென்டிமீட்டர் எங்கே இருக்குது பாருங்கள், கரெக்டாக எடுத்துருக்கிறேன்னா பாருங்கள், புரியுதா? 4 சென்டிமீட்ரு நான் நேராக வச்சேன்னா எனக்கு கிளியராக தெரியும். 4 சென்டிமீட்ரு இங்கே ஜீரோவில் வச்சுருக்கேன், இங்கே 4ல் வச்சுருக்கேன், கரெக்டாக எனக்கு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு தெரிகிறதா இருந்தால் இப்படி வச்சு காமிச்சா தெரியும். இருக்கா? 4 சென்டிமீட்டர் எடுத்துட்டேன். லூஸாலாம் இருக்கக்கூடாது காம்பஸ்ஸு. இப்போ என்ன பண்ணணும், சர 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 சரன்னு வரைய போகிறோம். எப்படி? இந்த எள்ளில் வைங்க. முதல்ல இந்த பியை முடிச்சு விட்ருவோம். இந்த பியை ஈஸியாக முடிச்சிடலாம் பாருங்களேன். எள்ளில் காம்பஸை வச்சு ஒரு வில் வெட்டுங்க. இந்த வில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டிங் பாயிண்ட் தான் என்னென்னா பி. ஏங்க இந்த அளவு வந்து 4 சென்டிமீட்ரு, இப்போ எடுத்துருக்கிறது 4 சென்டிமீட்ரு, முன்னாடி எடுத்தது தான் அளவுகள் இல்லாமல். அடுத்து 7 வச்சு ஒரு வில்லு, புரிஞ்சா? என்ன சார் வில்லுன்றீங்க, கோடு மாதிரி வருது, அவ்வளோதான். இப்போ இங்கே கட்டிங் பாயிண்ட் இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும். பீல வச்சு ஒரு வில்லு, அவ்வளோதான். பாருங்கள், இங்கே ஒரு கட்டிங் பாயிண்ட் கிடச்சிருச்சா?
எம். எல்லில் வச்சு 4 சென்டிமீட்டரில் பி, பியில் வச்சு அதே 4 சென்டிமீட்டரில் இங்கே ஒரு கட்டிங்கு, ஏல வச்சு அதே 4 சென்டிமீட்டரில் ஒரு கட்டிங்கு. இப்போ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி பாருங்கள். எம்மையும் ஏையும் ஜாயின் பண்ணிட்டேன், பிஐயும் எம்மையும் ஜாயின் பண்ணிட்டேன். பக்காவான ஒரு எனக்கு என்ன கிடச்சிருச்சு? சதுரம், ஸ்கொயர் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. புரியுதுங்களா? அப்போ இது 4 சென்டிமீட்டர்னா இவங்களும் எவ்வளோ இருப்பாங்க? 4 சென்டிமீட்டர் இருப்பார். சதுரத்துக்கா எல்லா பக்கமும் சமம். அப்போ இதுவும் 4 சென்டிமீட்டர் இருப்பாங்க. இவரும் எவ்வளோ சென்டிமீட்டர் இருப்பாங்க? 4 சென்டிமீட்டர் இருப்பாங்க. இப்போ என்னன்னா இந்த ஆர்க்கு இதெல்லாம் கணக்கில் வருமா சார்னா வராது. நம்ம இந்த ஸ்ட்ரைட் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுறதுக்கு இதை பயன்படுத்தணும். இதெல்லாம் பயன்படுத்தணும். இல்லைன்னா நாமளாக இஷ்டத்துக்கு போட்டால் கோடை நம்ம இப்படி சாய்ச்சி போட்டுருவோம், சதுரமாக வராது. நமக்கு எப்படி வரும்? கொஞ்சம் சாய் சதுரமாக வந்துடும். சதுரம்னா நமக்கு எக்ஸாக்டாக இருக்கணும், சரிங்களா? அதனால் இப்படி நம்ம வரைஞ்சிருக்கோம். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. இப்போ இந்த வரைந்து அதன் பரப்பளவை கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ பரப்பளவினுடைய ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. பரப்பளவுடைய ஃபார்முலா இருக்குது. அப்போ எப்படி எழுதணும்னா, சதுரத்தின் பரப்பளவு is equal to formula A square centimetre square. Centimetre ஸ்கொயருங்கிறது வந்து ஃபார்முலா, இது யூனிட் அலகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. 1 கிலோ 2 கிலோன்னு சொல்கிறோம்ல, அந்த கிலோங்கிறது அலகு. சென்டிமீட்டர் ஸ்கொயருங்கிறது சதுரத்தினுடைய இந்த பரப்பளவுக்கானது எடுத்து ஃபார்முலா நமக்கு வந்து ஏ ஸ்கொயர் தான். அப்போ ஏ ஸ்கொயர்னா இங்கே ஏ நமக்கு எவ்வளோ கிடச்சிச்சு? 4 சென்டிமீட்டரா? அதான் நம்ம ஏன்னு வச்சுக்கணும். இப்போ ஒரு பக்க அளவு எடுத்தோம்ல, அந்த பக்க அளவு தான் என்னது? ஏ. பக்க அளவு தான் ஏ. அப்போ ஏ is equal to 4னா இங்கே என்ன கேட்குறாங்க? 4 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஸ்கொயர். 4 ஸ்கொயர்னா என்ன சார் அர்த்தம்? ஒன்றுமே இல்லைங்க. 4 ஸ்கொயர்னா 4 2 தடவை பெருக்கணும். 4 ரெண்டால இல்லை, 4 2 தடவை. 3 ஸ்கொயர்னா 3 2 தடவை. 10 ஸ்கொயர்னா 10 2 தடவை. அப்போ 4 ஸ்கொயர்னா நானாங்க 16. அப்போ 16 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் என்னது? சதுரத்தின் பரப்பளவு. அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? அப்போ திருப்பி நான் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். நான் என்ன பண்ணேன்? தரவு போட்டேன், எழுதினேன், உதவி படம் நானாக என் கண்ணுக்கு எது தெரியுதோ அதை வரைஞ்சேன். அதுக்கப்புறமா ஒரு லைன் போட்டேன், அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டேன். கரெக்டாக எல்ஏ மார்க் பண்ணிக்கிட்டேன். எல்லில் வச்சு ஒரு எனக்கு பாதிக்கும் கம்மியான இடத்துல ஒரு வில் வெட்டினேன். அதே அளவில் இங்கேயும் ஒரு வில் வெட்டினேன். இந்த இடத்துல காம்பஸை வச்சு இப்போ இந்த ரெண்டு வில்லுக்கு இடையில முக்கால் அளவு, உங்கள் கண்ணுக்கு எது முக்கால் அளவுன்னு தோணுதோ, பாதிக்கு மேலே தோணுதோ எடுத்து அதே இடத்துல காம்பஸை வச்சு மேலே ஒரு வில்லு, அதே இடத்துல காம்பஸை வச்சு கீழே ஒரு வில்லு. அளவை மாற்றக்கூடாது. அளவை மாற்றாமல் இங்கே காம்பஸை வச்சு மேலே ஒரு வில்லு, அதே இடத்துல காம்பஸை வச்சு கீழே ஒரு வில்லு வெட்டிட்டு இதெல்லாத்தையும் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நமக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிருச்சு. ஆரோ மார்க் போட்டுருங்க. இங்கே 4 சென்டிமீட்டர் தானே. ஸோ இங்கே காம்பஸில் 4 சென்டிமீட்டர் எடுத்து இங்கே ஒரு வில்லு, அங்கே வச்சு இங்கே ஒரு வில்லு, இங்கே வச்சு இங்கே ஒரு வில்லு, எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டேன்னா எனக்கு சதுரம் வந்து கிடச்சிச்சு. சதுரத்தின் பரப்பளவுன்றது A square centimetre square. A அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, ஒரு பக்கத்தினுடைய அளவு. அப்போ A4 square, அப்போ 4 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஸ்கொயரு. 4 ஸ்கொயர் பண்ணால் 4 × 4 16, 16 சென்டிமீட்டர் ஸ்கொயரு. இது புரியலைன்னா எந்த இடத்துல புரியலையோ அந்த இடத்துல தயவுசெய்து வீடியோ கர்சரை வச்சு பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க.